namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலை இந்த அளவுக்கு ஒரு சாக்கடை மாதிரி குழப்பி வைத்து மிரட்டி மீன் பிடிக்கிற வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறதா? நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்குவதற்கு காரணம் என்ன? விஜய் கட்சி தொடங்குவதால் seeman உக்கு இழப்பா வெற்றியா, என்ன நடக்கும் என்று பல்வேறு செய்திகளை அவ்வப்போது நம்ம செய்தி வெளியிட்டு வர்றோம். இப்போ அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை நான் ஒன்றாக இணைப்பேன் என்று அம்மையார் சசிகலா அவர்கள் அண்ணா நினைவிடத்தில் உறுதியேற்கிறார், உறுதிமொழி ஏற்கிறார், கருத்து தெரிவிக்கிறார். சில நிமிடங்களுக்கு முன்பாக ஓ பன்னீர்செல்வத்தை யதார்த்தமான ஒரு சந்திப்பு, பவ்யமாக சின்னம்மா சின்னம்மா என்கிறார் o panneerselvam. இப்படி பணிவன்போடு இருந்த o panneerselvam தான் தர்மயுத்தம் நடத்துவதற்கான காரணம் என்னன்னா, குருமூர்த்தி சொல்லி தான் தர்மயுத்தம் நடத்தினார். அது முடிஞ்சு போன கதை, நடந்த சம்பவம் எல்லாமே நம்ம விட்டுருவோம். இந்த தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த மட்டும் மேலும் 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 குட்டையை குழப்பி மீன் பிடிக்கிற வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி அந்த கட்சியை எப்படி கிளைதோறும் பரப்பி அந்த கட்சியை எப்படி வளர்க்கலாம் என்று பெரிய அளவுக்கு முயற்சி செய்திருந்தால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி குறைஞ்சபட்சம் ஒரு 10% ஓட்டில் வந்து நின்றிருந்திருக்கும். ஆனால் திட்டமிட்டு ஒருவரை ஒருவர் பழிவாங்கக்கூடிய நிலைமை, செந்தில் பாலாஜியை பழி வாங்கணும், பொன்முடியை வந்து கொஞ்சம் ஆதரவாக போயிடணும், துரைமுருகனை வந்து நெருக்கடி கொடுக்குற மாதிரி நெருக்கடி கொடுக்கணும், அவன் அங்கே ஒரு டைப் வச்சுக்கிட்டு அங்கே ஒரு அமௌண்ட் வாங்கிடணும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை பழிவாங்க முடியாமல் வேறு வழியே இல்லாமல் நடிகர் விஜய் அவர்களை களத்தில் இறக்கி விட்டு தமிழக வெற்றி கழகம், தமிழகம் தமிழகம் என்று ஆளுநர் ரவி தொடர்ந்து சொல்லி வந்தார். இப்பொழுது பாஜகவினுடைய இறக்குமதியாக தமிழக வெற்றி கழகம் என்று விஜய் அவர்களால் தொடங்கப்பட்டிருக்கிறது. நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி முதலமைச்சர் ஆவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபோதும் சாத்தியமில்லை. நடிகர் என்று சொன்னால் அது அம்மையார் ஜெயலலிதா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இந்த ரெண்டு பேர்த்தோட முடிஞ்சு போச்சு. இவர்களை தவிர இனி வந்து திரைத்துறையிலிருந்து எவரும் வந்து ஒரு எம்எல்ஏ ஆகணுமோ அமைச்சர் ஆகணுமோ முதலமைச்சர் ஆகணுமோ கனவு கூட காண்றாதீங்க, அது ஒருபோதும் நடக்காது. அதற்கான காரணம் என்னன்னா, இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பின்புலமாக எம்.என். நடராஜன் ஐயா அவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களும் இருந்தாங்க. ஆனால் அந்த பின்புலமாக இருந்து இயக்கக்கூடியது இன்னைக்கு edappadi palanisamiக்கும் கிடையாது, இன்னும் சொல்லப்போனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் கூட கிடையாது. பின்புலமாக இருந்து கொள்ளையடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் சபரீசன் செய்கிறார், அவருடைய குடும்பத்தார்கள் செய்கிறார்கள். மற்ற அமைச்சர்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை அச்சுறுத்தி அடிமை போல வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாங்க, இந்த எம்பி தேர்தலில் எந்த மாவட்டத்தில் அமைச்சர் இருக்காங்களோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எம்பி வேட்பாளர் தோற்றுவிட்டால் அமைச்சர் பதவி காலியாயிருன்னு சொல்லியிருக்கார்.
சொன்ன வாக்கை காப்பாற்றுவார்னு நினைக்கிறோம். அப்போ எம்பி முடிஞ்ச எம்பி தேர்தல் முடிந்த பிறகு நிச்சயமாக ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 10 அமைச்சர்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவி நீக்கம் பண்ணணும், அமைச்சர் பதவியிலேருந்து தூக்கணும். அப்படியான ஒரு நிலைமை ஏற்படும். இந்த வார்த்தை சொன்னதுனாலேயே அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் எப்படி வேலை பார்ப்பாங்க பார்க்க மாட்டாங்கன்னு தெரியும். இந்த தமிழ்நாட்டு அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, நாம் தமிழர் கட்சி, இப்போ பாஜகவால் களமிறக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் விஜய், இவர்களுக்கு மத்தியில் ஒரு தரமான அரசு நிர்வாகத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை மீட்கவும் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கவும் பாடுபடக்கூடிய அரசு நிர்வாகத்தை கட்டுக்குள் கொண்டு செயல்படக்கூடிய ஒரு தைரியமான ஒரு பெண்மணி தான் அம்மையார் சசிகலா அவர்கள். அதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்ம புகழ் மாலை சூட்டவில்லை, நடுநிலையான கருத்தை நம்ம சொல்கிறோம். 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு அரசியல் செய்திருக்கிறார் எம்.என். நடராஜன் ஐயா அவர்களுடைய மனைவி சசிகலா அவர்கள் என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் கிடையாது. பக்கத்தில் 5 நிமிஷம் கூட எந்த அமைச்சரும் எந்த சட்டமன்ற உறுப்பினரும் நிற்க முடியாத நிலைமை. ஒரு அதாவது ராஜ பார்வை, கர்ணன்கிற ஒரு படத்தில் கிருஷ்ணர் வந்து குந்தி தேவி கிட்ட பேசுவாங்க, தாயே அப்படி பார்க்காதீர்கள், அத்தை அப்படி பார்க்காதீங்க, அது ராஜ பார்வை என்று சொல்வார். அதுபோல எதிரி இடம் கொண்டு அடிப்பான், ஏன்னா ராஜதந்திரத்தோடு இருக்கிறான் பாஜக என்ற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் சிதைக்க பார்க்கிறது. எந்த ஒரு கட்சி வளர்ந்து வருகிறது என்று சொன்னால் அந்த கட்சியை சிதைச்சிருவாங்க. அப்படி சிதைக்க முடியாத இடத்துல இருக்கிற கட்சி லட்சிய திராவிட முன்னேற்ற கழகமும் சமத்துவ மக்கள் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் தான். காங்கிரஸ் கட்சி ஒன்றும் கிடையாது, 2% ஓட்டு கூட கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அப்படித்தான், சமத்துவ மக்கள் கட்சிக்கும் அப்படிதான். ஆக இந்த 2% 3% இருக்கிற கட்சியெல்லாம் விட்டுருவாங்க. ஒரு 8% ஓட்டு வந்துருச்சுனாவே அந்த கட்சியை எப்படியெல்லாம் சிதைக்கலாம் குலைக்கலாம் எல்லா வேலையும் பாரதிய ஜனதா கட்சி செய்யும். அப்படிதான் தேமுதிகவை தன்னுடைய வளையலுக்குள்ள கொண்டு வர்றது மாதிரி கொண்டு வந்து இப்போ அவருடைய ஓட்டுகளையும் அபகரித்து அந்த கட்சியில் உள்ளவங்களையும் பாஜகவில் இழுத்துருவாங்க. இது நிச்சயமாக நடக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி, அந்த பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்து கொள்ளாமல் தமிழ்நாட்டிலும் சரி பிற மாநிலங்களும் சரி எந்தெந்த மாநிலத்தில் ஒரு 8% ஓட்டுக்கு மேலே இருக்குதா அந்த கட்சியை குலைச்சிரு, அந்த கட்சியை காலி பண்ணிரு, அந்த கட்சியை சிதைச்சிரு. அந்த வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே அண்ணாமலை வந்து பாத யாத்திரை செல்கிறார், தொடர்ந்து பயணிக்கிறார், மாற்று கருத்தில் உழைக்கிறாரு, மாற்று கருத்தில் ஊடகங்களுக்கு மிக தெளிவாக பதில் சொல்றார். ஏன்னா ஆனால் அண்ணாமலை அவர்களால் இந்த வச்சு இந்த கட்சியை நீங்க வளர்த்து கொண்டு போக முடியலன்னா வேற யாரை நீங்க மாநில தலைவராக வச்சு நீங்க இந்த கட்சியை வளர்த்து கொண்டு போவீங்க?
தெருவெங்கும் வீதி எங்கும் கிளையெங்கும் பாரதிய ஜனதா கட்சி தாமரை மலர வேண்டும் என்று தமிழிசை சொன்னார். ஆனால் அண்ணாமலை அதனை இரட்டிப்பாக கொண்டு வந்து வளர்ச்சி நிலைக்கு கொண்டு வந்தார், மாற்று கருத்தில்லை. ஆனால் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி இப்போ என்ன விசாரணை, அது திட்டமிட்டு நடக்குதா உண்மையாக நடக்குதாங்கிறது வேற விஷயம். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க வாய் துடுக்கா பேசி மாட்டிக்கொள்கிறார்கள். ஒரு நடுநிலையான ஒரு விமர்சனம் வச்சா கூட வந்து கொச்ச கொச்ச வார்த்தையில விமர்சனம் பண்றது. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த மட்டிலும் இங்கு இருக்கக்கூடிய கட்சிகளிலே மிகவும் ஆளுமையாக ஒரு கட்சியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஆளுமைப்படுத்தி வலிமைப்படுத்தி அதிகாரமிக்க ஒரு கட்சியாக கொண்டு வருவதற்கான அனைத்து வலிமையும் அது அம்மையார் sasikala அவர்களிடத்திலே மட்டும்தான் இருக்கிறது. மாற்று கருத்தே கிடையாது. 1000 விமர்சனங்கள் வைங்க, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில ஒரு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் கூட நான் தான் அடுத்த மாவட்ட செயலாளர், நானும் தான் அடுத்த, நானும் ஒரு பொதுச் செயலாளர் தான் ஐயா அதிமுகவில். அந்த லெவலில் தான் ஒரு சில மாவட்டத்தில் பல ஒன்றிய செயலாளர்கள் இங்கேருந்து காவடியை தூக்கிக்கிட்டு சேலத்தில் இருக்கக்கூடிய இளங்கோவனை போய் பார்த்துட்டு அங்கே சர்வீஸ் பண்ணிக்கிட்டு தர்றானுவ. இப்படி மோசமான ஒரு நிலைமையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. இதில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு 17 சீட்டான், டிடிவிக்கு 5 சீட்டான், 3 சீட்டான். இவங்கெல்லாம் நின்று என்னத்தை பண்ண போறாங்க? ஏதாவது வெற்றி அடைய முடியுமா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா? பாரதிய ஜனதா கட்சியை ஒதுக்கி விட்டுட்டு இவர்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து தேர்தல் களத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி ஒன்றாகவும் இணைய விட மாட்டார்கள். தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிளவுபடுத்தி பிளவுபடுத்தி அந்த சின்னத்தை, அந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்கக்கூடிய நிலைமைக்கு பாரதிய ஜனதா கட்சி பல திட்டங்களை செய்கிறது. அப்படித்தான் குருமூர்த்தி துக்ளக் பத்திரிகையினுடைய ஆண்டு விழாவில் பேசுகிறாரு. இரட்டை சின்னத்தை சென்னை இருக்கிறதுனால தானே edappadi இந்த அளவுக்கு சொல்றாரு அப்படின்னு தெனாவட்டா பேசுறார். நான் குருமூர்த்தி அவர்களுக்கு சொல்றோம், நீங்கள் ஏன் இரட்டை இலை சின்னத்தை முடக்க பார்க்கிறீர்கள்? தில்லு இருந்தா, திராணி இருந்தா, திறமை இருந்தா edappadi palanisami யை தூக்கி உள்ள வைங்க. கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, சம்பந்திக்கு டெண்டர் கொடுத்த விஷயம் இருக்குல்ல, எத்தனையோ பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, எத்தனையோ துறையில ஊழல் முறைகேடு நடந்திருக்குல்ல, 13 அமைச்சர்கள் மேல திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுநர்கிட்ட கோப்பு கொடுத்துருக்குல்ல, அதையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பாரதிய ஜனதா கட்சி நாக்கு வலிக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழகம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காது, எடுக்கவும் மாட்டார்கள். காரணம், edappadi palanisami யோடு ஒரு மறைமுக கூட்டணி வைத்துக் கொண்டு கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க நடவடிக்கை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி 2000 கோடி ரூபாய் சபரீசனுக்கு போனதாகவும், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு தோதான வெற்றி பெறக்கூடிய நிலைமைகள்லாம் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். எப்படி 2021 திருச்சியில் KN Nehru மேற்கு தொகுதியில் போட்டிடுறாரு, பத்மநாதன்ங்கிற ஒரு டம்மி வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க. அந்தந்த கட்சியில தான் ஒரு மெயின் வேட்பாளர், ஒரு டம்மி வேட்பாளர்னு என்ன தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து அதுக்கப்புறம் டம்மி வேட்பாளர் வாபஸ் வாங்காங்க.
ஆனால் எதிராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு டம்மி வேட்பாளரை 2021 கே நேருவுக்கு எதிராக நிப்பாட்டுறீங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சில மாவட்டங்களில் அடிமையாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய மாநகர மாவட்டம்னு இருக்குல்ல, அந்த மாவட்டங்களில் ஒரு 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் அடிமையாக இருந்து கொண்டு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு. அதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு மறைமுகமாக கொள்ளைப்புற வழியாக edappadi மட்டுமல்ல, சேலத்தில் இருக்கக்கூடிய இளங்கோவனும் கூட்டணி வைத்திருக்கிறார். ஒரு ஒன்றிய செயலாளருக்கு கூட தகுதி இல்லாதவருங்க அவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 500 கோடி ரூபாய்க்கு அதிபதி. அப்போ அவரையெல்லாம் தூக்கி விசாரிக்கலாமே. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு ஒரு சேலத்தில் இருக்கக்கூடிய இளங்கோவனுக்கு ஒரு 10 மாவட்ட செயலர் 5 எம்எல்ஏ, தங்கமணிக்கு 10 மாவட்ட செயலர் 10 எம்எல்ஏ, வேலுமணிக்கு ஒரு 25 எம்எல்ஏ, 30 மாவட்ட செயலாளர், இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே கிளை வாரியாக ஒரு ஒரு மண்டல வாரியாக பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையெல்லாம் மாறி அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வரணும் அப்படிங்கிறத பலரும் எதிர்பார்த்தாலும் கூட என்ன நடக்க போகிறது? இதுக்கு எல்லாத்துக்குமே ராஜேந்திர பாலாஜி சொன்னது மாதிரி எங்க டாடி இருக்காரு modi அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த லெவலுக்கு இன்னமும் புதிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஜி.கே. வாசன் என்ன சொல்றாரு? பாஜக அதிமுக கூட்டணியை இணைப்பேங்கிறார். மீண்டும் மறுபடியும் இணைஞ்சா அது எப்படி இருக்கும்? நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அதாவது உடைந்த கண்ணாடியை மீண்டும் ஒட்ட வைப்ப நினைக்கிறது மிகவும் அது தவறு. இப்போ வந்து அதாவது கூட்டணி வந்து அதிமுக பாஜக எல்லா கட்சியும் சேர்ந்து நீங்கள் ஒரு கூட்டணி அமைச்சு வேலை பார்த்தாலும் இங்கே உள்ளடி வேலை பார்த்துருவாங்க. ஆனாலும் கூட நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம், அதாவது ஒரு முறை விவாகரத்துக்கான மனைவி கூட வாழலாம், 4 முறை விவாகரத்தான மனைவி கூட மீண்டும் வாழணும்னு ஆசைப்பட்டால் அது சாத்தியப்பட்டு வருமா? சாம்பார் ஊற்றி சாப்பிட்றோம், அடுத்து வத்த குழம்பு, அடுத்து ரசம், அடுத்து மோர், ஏன்னா அடுத்து பாயசம், இல்லைன்னா பாயசம் சாப்பிட்டு மோர். ஆனால் நம்ம வந்து வத்த குழம்பு, ரசம், மோர், ஏன்னா அனைத்து குழம்பையும் ரசத்துலேருந்து மோர், வத்த குழம்பு, புளி குழம்புலேருந்து பருப்பு குழம்புலேருந்து எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி பிரட்டி சாப்பிட்டா ஒரு அருவருப்பாக இருக்காது இல்லையா? மீண்டும் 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 நீங்கள் வந்து உடைந்த கண்ணாடியை ஒட்ட வைக்க நினைப்பது என்பது எப்படி சாத்தியம்? அதற்கு நீங்கள் எல்லோரையும் அணுகுமுறையாக பாரதிய ஜனதா கட்சி செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஒரு பக்கம் ஓபிஎஸ் வெட்டி விடுறது, நீ நீதிமன்றத்துக்கு போங்கிறது, edappadi palanisamiக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் எப்படியெல்லாம் தீர்ப்பு வரணுமோ எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கறது. ஆக edappadi palanisami நீதிமன்றத்தை விலை கொடுத்து வாங்கிட்டாரா? எல்லா வழக்குகளையும் அவர் தப்பிச்சுக்கிட்டு வர்றார். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம். இதற்கு தீர்வுகளை கொண்டு வருவது பாரதிய ஜனதா கட்சி தான். அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த அளவுக்கு பேசுறாங்க, கடுமையா பேசுறாங்க. அந்த பேசக்கூடிய வலிமையும் தெம்பும் திராமணியும் edappadi palanisami கிடையாது, ஓ பன்னீர்செல்வத்துக்கும் கிடையாது, டிடிவி தினகரனும் கிடையாது.
திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் அண்ணாமலைக்கு ஒரு பக்கம் பேசுறாருன்னா அது அம்மையார் சசிகலா பக்கம் ஒரு பக்கம் கடுமையாக அவர்களுக்கும் அந்த தைரியம் தன்னம்பிக்கையும் இருக்கு. 30 ஆண்டு காலமாக அரசியல் பண்ணவங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு. அப்படிப்பட்ட ஆளுமையுள்ள அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையேற்று நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிற பொழுது நிச்சயமாக தோராயமாக ஒரு 20லேருந்து 25 தொகுதியை பிடிக்கலாம். அதற்கான காரணம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் வெறுப்பாக இருக்கிறார்கள். அந்த வெறுப்பு ஓட்டு திசை மாறி போகாத வகையில் இருக்கணும்னா அது அம்மையார் சசிகலா அவர்களை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக கொண்டு வந்து ஓபிஎஸ்ல இருந்து எல்லாத்தையும் இணைச்சிக்கிட்டு ammk அது தனி கட்சி கூட்டணியில் வேணா வச்சுக்கலாம். அப்படியான நிலைப்பாடுகள்லாம் எங்களுக்கு 17 சீட்டு கொடுங்க, மீதி எல்லாம் உங்களுக்கு எடுத்துக்கங்க, நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துறோம், ஒன்றா இணைஞ்சு வேலை பார்ப்போம். அம்மையார் சசிகலா அவர்களையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் பேசி ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி பேசி இருக்கிறதா ஒரு தகவல். ஏன்னு கேட்டிங்கன்னா, சதாசிவங்கிறவரால் தான் ஏகப்பட்ட பஞ்சாயத்து edappadi க்கு எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அவங்க தான் சம்மந்தி மூலயமா தான் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சு பல்வேறு முட்டுக்கட்டையிலேருந்து முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கிட்ட நிலைமையெல்லாம் வரும்போது மீண்டும் வந்து அரசியல் செய்கிறாருன்னா அதுக்கு edappadi palanisamiயோட சம்மந்தி. அந்த சம்மந்திக்கிட்ட பீஸ்கோப்பிலேருந்து அமித்ஷாவிலேருந்து modi லேருந்து எல்லாருமே சொல்லிட்டாங்களாம், வர்ற 18ஆம் தேதி நான் வந்து சென்னை வந்துட்டு வருவேன், அதுக்கப்புறம் நிலைமை மாறலைன்னா சின்னத்தை முடக்கி போடுவோம், ஆனால் edappadi palanisami தூக்கி உள்ளே வச்சிருவோம். நீங்கள் ரெண்டாவதாக சொல்கிறத செய்யுங்க. சின்னத்தை முடக்குவது என்கிற வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி செய்தால் தமிழ்நாட்டில் 1% ஓட்டு கூட வாங்காது. உங்கள் பாஜக காரனே ஓட்டு போட மாட்டான் முதல்ல தமிழ்நாட்டில். நீங்கள் மற்ற மாநிலத்தில் உள்ள மாதிரி நீங்கள் சர்வசாதாரணமாக இடம் போட்டு விட முடியாது. என்ன ஒரு மாநிலத்துக்குள்ளே வருவீங்களா, ஒரு கட்சியை 4 துண்டாக்குவீங்களா, அப்புறம் 3 துண்டாக்குவீங்களா, அப்புறம் 2 பேத்துக்கு கட்சியே இல்லாமீங்களா, ஒருத்தர் வந்து வேட்டி கட்டக்கூடாது, சின்ன இருக்க லெட்டர் பேடு பயன்படுத்தக்கூடாதுங்களா. ஓபிஎஸ் வந்து ஒன்றும் நேர்மையானவர், துரோகம் செய்யாதவர் நம்ம சொல்லலை. குருமூர்த்தியை பேச்சை கேட்டுக்கொண்டு இவ்வளவு வேலைகளை செய்ததுனால்தான் இவ்வளவு அசிங்கத்தை நம்ம பட்டு கொண்டு இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி, ஆளுமையான கட்சி, அது 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய கட்சி. அப்படிப்பட்ட கட்சி இன்னைக்கு நிலை குலைந்து போயிருக்குன்னா, சின்னம்மா நான் இப்போ வந்து ஜெயலலிதா மாட்ட நான் பதவி வாங்கினேன் திருப்பி கொடுத்தேன், அம்மையார் சசிகலாட்ட பதவி வாங்கினேன் திருப்பி கொடுத்தேன்னா என்னத்துக்கு அப்புறம் போய் தர்மயுத்தத்தில் போய் உட்காந்தீங்க? இன்னைக்கு நல்லவர் போல o panneerselvam நடித்து கொண்டு இருக்கிறாரே. ஆகையினாலே இந்த தமிழ்நாட்டு சூழலுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம். எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்தி நீங்கள் வந்து நல்ல முறையில் அரசியலை செய்யணும்னு பாஜக நினைச்சிச்சுன்னா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து சின்னத்தை முடக்கணும் அந்த மாதிரி வேலையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நினைத்தால் தமிழ்நாட்டில் இப்போ இல்லை எப்போவுமே இன்னும் 100 ஆண்டு காலம் ஆனாலும் நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கூட பிடிக்க முடியாது. 2021 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தயவோடு தானே நீங்கள் 4 சட்டமன்ற உறுப்பினரை பெற்றீங்க. இல்லைன்னா எந்த அடிப்படையில் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் தனிப்பட்ட முறையில் பாரதிய ஜனதா கட்சி தனிஜா போட்டி எடுத்தோ 4 கட்சியோட கூட்டணி சேர்ந்தோ சட்டமன்ற உறுப்பினர்களை பெற முடியுமா? ஆகையினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழுங்குபடுத்தி ஒருமைப்படுத்தி நீங்கள் வந்து எல்லோரையும் ஒன்றாக இணைத்து சிறந்த முறையில் அரசியலை செய்து ஒரு 20, 30, 20, 25 சீட்டு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டுட்டு எங்களுக்கு 17 சீட்டு கொடுங்க, ஓபிஎஸ்க்கு நாங்கள் சீட்டு கொடுக்குறோம். ஓபிஎஸ் எந்த சின்னத்தில் நிற்பார்?
அந்த மாதிரி வேலைகளை செய்யாமல் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளை செய்யணும். ஓபிஎஸ் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த ஒருங்கிணைப்பாளர் நான் தலைமையேற்று நடத்தணுங்கிற வேலையெல்லாம் இங்கே நடக்காது. அதுக்கான சாத்தியக்கூறு இல்லை. பாஜகவிட்ட கட்சியை பத்திரம் கொடுத்து ஒரு 100 ரூபா பத்திரத்தில் எழுதி வித்துட்டு போயிடுவார். ஆகையினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருநிலைப்படுத்தி, ஒருமுகைப்படுத்தி, வலிமைப்படுத்தி, ஆளுமையோடு, வல்லமையோடு, வலிமையோடு அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தெம்பும் திராணியும் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு உண்டு. அதனால் பாரதிய ஜனதா கட்சி மிக கவனமாக அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு கொண்டு வருவதற்குண்டான வேலைகளை பார்க்கணும். அப்படி பார்க்கலன்னா அது பாஜகவுக்கு பெரிய சிக்கலை தரும் என்பதுதான் இந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.